அம்மா, அம்மா, அந்த சீக்காய் கிழவியோட பழைய வீடு இருக்குல்லம்மா, அங்க ஒரு அண்ணன் ஒரு அக்காவுக்கு முத்தம் கொடுத்து கிச்சு கிச்சு முட்டிட்டு இருந்தாரு.
சொல்றி சாமி. ஆமா. எந்திரி. நீ எதுக்கு அங்கெல்லாம் போன?
பனங்கிழங்கு எடுக்க போனம்மா.
இனிமே அங்கெல்லாம் போக கூடாது, புரியுதா?
ஏம்மா
போக கூடாதுன்னா போக கூடாது குமரா.
அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
எ- எந்திரி, உள்ள போய் படு போ. பனி பொழியுதுல, போ. தள்ளு.
அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அ- அ- அவங்க விளையாண்டு இருந்தாங்கடா.
அப்ப நான் எப்ப அவங்கள மாதிரி விளையாடுறது?
கு- நீ அப்படிலாம் விளையாடக்கூடாது சாமி, அது தப்பு.
அப்ப அந்த அண்ணன் மட்டும் விளையாடுறாங்க.
குமரா, இங்க வாடி சாமி. அந்த அண்ணன் இருக்காருல்ல, ரொம்ப கெட்ட பையனா.
ம் ம்
நீ என் தங்கம் இல்ல, நீ அந்த மாதிரி விளையாடக்கூடாது.
ம் அப்படி சீதா கூட மட்டும் விளையாண்டுக்குவா?
என்னது?
அம்மா.
இதனால இதான் பண்ணிட்டு இருக்கியா நீ? இதனால இதான் பண்ணிட்டு இருக்கியா நீ? இதனால இதான் பண்ணிட்டு இருக்கியா நீ? ஆ? சின்ன பையன் மாதிரியா பேசுற நீ? அங்கெல்லாம் போவியா நீ? ஆ? பண்ண கூடாதுன்னு சொன்னா கேட்க மாட்டே நீ? ஆ? கேட்க மாட்டே.
ஏ பூமி, அட இருப்புல, ஏன் பையனை போட்டு அடிக்கிற?
நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன், சொன்னா புரியாது உனக்கு.
அடிக்காத.
சொல்ற பேச்சு கேக்குறியாடா நீ?
ஏ ஆக்காட்டி, ஏ ஆக்காட்டி, இங்க வா, வந்து என்னன்னு கேளு.
ஆ? கேக்குறியா நீ? நான் காலை உடைச்சு உட்கார வச்சாதான் திருந்துவ.
பிள்ளைய அடிக்காதீடி.
அடிக்காத புள்ள, ஏ பாவுல அவன் விடு.
அடியே பிள்ளைய அடிக்காதே, விடுறி.
வா, ஏ கேள்வி, உன் வேலைய பாரு, கிளம்பு.
இருக்கிற ஒரு பிள்ளைய அடிச்சா கொன்னுரு.
வா உள்ள. வான்றல,
இருடி, கரணை வரட்டும், நீ வச்சுக்கிற.
வாய மட்டும் போ போற நீ.
ஏய் கதவை தொரடி. ஏய் தட்டிட்டே இருக்கிறாளடி, கதவை தொரடி. ஏய் திறடி கதவை. ஏய் எப்படியா போய் தொலை போ.
அப்பா, அம்மா என்னை அடிச்சிருச்சுப்பா, ரொம்ப வலிக்குதுப்பா. அம்மா என்னை இப்படி பிள்ளை அடிச்சிருச்சுப்பா, பாருப்பா வலிக்குதுப்பா. அம்மாவை அடிக்க வேணான்னு சொல்லுப்பா.
டேய், டேய்.
போ.
ம். ஐ, அம்மா பாயாசமா?
ஏ யாருக்கு இந்த பாயாசம்? ம்?
ம், எனக்கு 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 எனக்கு.
இல்ல இல்ல, யார் முதல்ல போய் வாய் மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு வராங்களோ அவங்களுக்கு தான்.
சரி. ம், அம்மா இங்க வாயேன்.
என்ன சாமி?
அம்மா இங்க வாயேன்.
ம்?
ம். அம்மா, நான் உனக்கு ஒரு முத்தம் தந்தனே, அது தப்பா?
இல்லடி கண்ணுக்குட்டி, அம்மாக்கு முத்தம் தரலாம், தப்பில்ல, சரியா?
ம். அம்மா, இது கழண்டு கழண்டு வருதுமா.
கழண்டாத மாதிரி அம்மா கட்டுறேன்.
பூமி, அடியே பூமி,
உள்ள வா கிழவி, இனிமே கழண்டாது.
என்னடி பாயாசமா?
ம்.
ஆமா வா, வந்து உக்காரு.
ஆமா, நேத்து எதுக்குடி அந்த பையனை போட்டு அந்த அடி அடிச்ச?
அது விட கிழவி, பாயசம் சாப்பிட்றியா?
அது இருக்கட்டும்படி, அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்? ஆ என்ன?
செய்தி தெரியுமா உனக்கு? சங்கர மவனும் காளி பொண்ணும் காதலிக்கிறாங்களாம்ல.
ஆ அம்மாடி
இப்ப ரெண்டு குடும்பத்துக்கும் தெரிஞ்சு போய் மோதிக்கிட்டாங்களாமாடி.
என்ன நாராயணா, ரொம்ப ஆற்காடு பண்ணாலே சுற்றிட்டே இருக்க?
அதை சரி பண்றதுக்கு ஊர் கூடி பஞ்சாயத்து பண்ணுது.
ஏன் கூட்டம் வரமாட்டியா?
ஆத்தி.
பாடி ஒரு எட்டு போய் பஞ்சாயத்தை பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி வா, வந்துட்டே பார்த்துட்டே போயிடலாம்.
ஆ நீ போயிட்டு இருக்க கிழவி, நான் குமரனை கிளப்பிட்டு வந்துடுறேன்.
சரி.
பூமி, பூமி, வாசனை தூக்கலா இருக்கு, பால் பாயசம் போல இருக்கு வீட்டில்.
சொல்லு தாத்தா. ஆமா தாத்தா, இந்த கொண்டார.
ஆ ஆ
பச்சை பிள்ளை பாயசம் குடிக்கிறதுக்குள்ள மோப்பம் பிடிச்சிட்டு வந்துட்டானுங்க காலாட்டு பயலுவ.
நான் சொல்லிட்டேன். வாயா வந்து உட்கார்.
சும்மா இரு கிழவி, பாவம்
ஆ
அவனுங்களா பாவம். நடராஜன் கூட பரவாயில்லடி, அந்த நாரவாய் நாராயணன் இருக்கான் பாரு.
வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டேன். வர வர்றா. தாத்தா இந்தாங்க புடிங்க,
ஆ பூமி, ஆ குடாத்தா.
நீங்க குடிங்க, நான் வந்துடுறேன்.
ஆ
சீக்கிரமா வந்துடுடி பூமி.
சரி கிழவி.
ம்
டேய் குமரா, வா போலாம்.
ஏன் ஆக்காட்டி சிரிப்பு வச்சிருக்கியா?
ம் செருப்பு பிஞ்சுடு காலாட்டு பயலுங்களா.
சரிடி சரோஜாதேவி, எங்கே போறேன்னு சொல்லு, நாங்களும் வரோம்.
ஆ, உங்களை புதைக்கிறதுக்கு குழி தோண்ட போறேன்.
ம்
யோ எந்திரியா, சீக்கிரம் போலாம், சீக்கிரம் எந்திரி, போலாம் வா வா.
வேற
மெல்லமா நடறியா ஆக்காட்டி.
இப்ப ரெண்டு பேரும் என்கிட்ட தொடப்பு கட்டையால அடி வாங்க போறீங்க.
ரொம்ப தான் அழுத்துக்கிறேன்.
நிறுத்துங்கப்பா.
இப்ப என்ன நடந்து போச்சு? ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, பொண்ணு பிள்ளை சுமக்கிறா, சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை பண்ணி வச்சா ரெண்டும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போதுங்க. பிள்ளைங்க வாழ்க்கையை விட மான மரியாதை தான் பெருசுன்னு ஏன் ஏன் அடிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க? கொஞ்சமாவது விட்டு கொடுத்துட்டு போங்கய்யா.
அதை எப்படிங்க முடியும்?
ஏன் முடியாது? ஏன் முடியாது?
அது இல்லைங்கய்யா, கொடுக்கல் வாங்கலுங்கிறது பொதுவுக்கு சரி, குடும்பத்துல எப்படிங்கய்யா?
அம்மா அவங்க என்ன பேசிக்கிறாங்க?
இத்தனை நாளா நாம எல்லாம் ஒண்ணு மண்ணு தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். கல்யாணம்னு வந்தா மட்டும் ஏன் ஏன் ஜாதி பிரச்சனை பண்றீங்க?
ஐயா இல்லைங்கய்யா, கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணு கர்ப்பமாயிடுச்சு.
ஆமா, அது காரணம் உன் பையன் தானே? ஏன்பா நீ தானே காரணம்?
ஆமாங்கய்யா.
அம்மா செல்வி, உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமாமா? என் பேச்சு கட்டுப்படுறவங்களா இருந்தா இந்த வரட்டு கௌரவத்தெல்லாம் விட்டுட்டு ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க. அவங்க சந்தோஷமா வாழணும். இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க. என்ன என்ன சொல்றீங்க?
ஐயா எங்களுக்கும் சம்மதங்க ஐயா.
எங்களுக்கு சம்மதங்க ஐயா.
அம்மா, இவங்கெல்லாம் ஏம்மா கை தட்டுறாங்க?
ஏ சங்கரா, நம்ம சாதி மானத்தை குழி தோண்டி புதைச்சிட்டடா நீ.
ஏய், பட்டாளத்தை நாங்கெல்லாம் ஜாதி பார்த்திருந்தா நீங்கெல்லாம் குண்டியில குத்து வாங்கிட்டு தான் உட்காந்துருக்கணும்.
இந்தாப்பா, இந்த விஷயத்துல பிரச்சனை வேண்டாம், விட்டுரு.
ஐயா படிச்சவரே, நான் உங்ககிட்ட பேசல, நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன்.
டே மூடா, பார்த்து பேசுடா.
ஏ மூடா, இது என் பையன் வாழ்க்கை, அவன் முடிவு எடுத்துட்டான், நாங்களும் ஒத்துக்கிட்டோம், இதோட விட்டுரு.
ஏய், பெத்த அப்பனே ஒத்துக்கிட்டான், பேசாம போயிரு, மரியாதை கெட்டு போயிடும்.
ஏய், வார்த்தைய பார்த்து போடுறா, இல்ல மொத்தமா கொளுத்தி விட்டுருவேன். வாங்கடா.
சங்கரா, அவனை விடுங்கப்பா. ஊர் ஜனங்க மத்தியில ரெண்டு குடும்பம் பாக்குவத்திலே மாத்திக்கங்க.
காளி, கல்யாணம் தொட்டு உன் பொண்ணு ஒரு புள்ளைய பெத்தெடுக்கிற வரைக்கும் ஆகிற எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத.
கிளம்புங்க கிளம்புங்கப்பா, எல்லாரும் போய் பொழப்ப பாருங்க.
வாடி போல.
டேய் குமரா, வாடா விளையாட போலாம்.
ஏய், இறக்கி விட்டுட்டு வா, விளையாடிட்டு
நேரம் கிளி கூட விளையாண்டு வரவா?
சரி சாமி, கிளி பாத்து போ. இரு கிழவி, நானும் வரேன்.
டேய் கிளி, ஏன்டா அங்க எல்லாரும் கை தட்டுனாங்க? அதுவா, இந்த அக்காவுக்கும் அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கடா. கல்யாணமா?
ஏன்? ஏன்னா அந்த அக்காவுக்கு குழந்தை பிறக்க போகுது. குழந்தையா? ஆமாண்டா. அந்த அக்காக்கு ஏன்டா குழந்தை பிறக்குது? அன்னைக்கு நம்ம பார்த்தோம்ல, அந்த அக்காக்கு அந்த அண்ணன் முத்தம் கொடுத்தால, அதனாலதான்டா. முத்தம் கொடுத்தா குழந்தை பிறக்குமா? ஆமாண்டா. டேய், நான் எப்படிடா பிறந்தேன்? உங்க அப்பா உங்க அம்மாக்கு முத்தம் கொடுத்துருப்பாரு, அதான் நீ பிறந்த. எங்க அப்பா தான் செத்து போயிட்டாரு. சார் முன்னாடி முத்தம் கொடுத்துருப்பாருடா. அப்ப நீ எப்படி பிறந்த? எங்க அப்பா எங்க அம்மாக்கு முத்தம் கொடுத்துருப்பாரு, அதான் நான் பிறந்தேன். உங்க அம்மா தான் செத்து போயிட்டாங்களே. அட எவன்டா அவன் சார் முன்னாடியே பிறந்துட்டேன்டா. டேய், எங்க அம்மா சொல்லுவாங்க நான் எங்க அப்பா மாதிரியே இருக்கேன். நான் எங்க அப்பா மாதிரி தான் இருக்கேன். அப்ப நான் எங்க அப்பா மாதிரி தான் இருக்கேன். நீ மட்டும் இல்லடா, உனக்கு ஒரு குழந்தை பிறந்தா அதுவும் உன்ன மாதிரி தான் இருக்கும். வாடா. டேய், என்னடா பண்ணிட்டு இருக்காங்க தெரியலையாடா.
ஏய் ஏய், இங்கெல்லாம் நிக்க கூடாது, போங்கடா.
ம்?